ஐநாவினுடைய ஆணையாளர் ஈரானை பற்றி மிகச்சரியான புரிதலை கத்தார் வெளிப்படுத்தி இருக்கிறது. கத்தாருடைய அதிபர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னா, ஈரான் மேல கை வைக்கிறத அமெரிக்கா நிறுத்திவிட வேண்டும். ஈரானுக்குள்ள தாக்குதல் நடத்தினீங்கன்னு சொன்னா மொத்தமாகவே மத்திய கிழக்கே நாசமா போயிடும். முழு மத்திய கிழக்கையுமே நீங்க நாசமாக்குறதுக்கு சமனது. ஏன்னா ஈரான் மீதான உங்களுடைய தாக்குதல் முழு மத்திய கிழக்குக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். ஈரானுடைய ப்ராக்சிஸ் இருக்கிறாங்க, ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறாங்க, மற்ற மற்ற அமைப்பு இருக்குது, எல்லாமே சேர்ந்து எல்லாருக்கும் மாறி மாறி அடிக்கும் போது முழு மத்திய கிழக்குமே நாசமா போயிரும். கரெக்டா கொண்டு போய் ராணுவ ஜாமரை கொண்டு போய் வச்சு ஸ்டார்லிங்கே கிடைக்காம பண்ணிட்டாங்க. ஸ்டார்லிங்கையே தடுக்கிற அளவுக்கு இது இதுவரைக்கும் நடக்கல. மற்ற இடங்களுக்கெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டார்லிங்க் ஏன்னா வெனிசுவேலாவில் இதே நிலைமை வந்துச்சு. வெனிசுவேலாவுக்கு உடனே என்ன பண்ணாருன்னு கேட்டா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தொடர்ந்த தாக்குதல்கள் யுத்த நிறுத்தத்தை மீறிய தாக்குதல்களாக இருக்கிறது. இன்றைக்கு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு சரியாக 95வது நாளாக இருக்கக்கூடிய தருணத்திலும் இன்றைக்கும் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் 5 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அல் ஜசீரா ஒளிபரப்பாக்கி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இப்படி தொடர்ந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசா மீது தாக்குதல்களை நடத்தி வருகிற அதே நேரத்தில் கடந்த ஓரிரு நாட்களாக காசாவினுடைய கடற்பரப்பில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய புயல் காரணமாக காசா முழுவதும் பாரிய வெள்ள அனர்த்தமும் அதே நேரத்தில் காற்றின் காரணமாக கடுமையான தாக்கங்களும் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த பின்னால் தெரியக்கூடிய இந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா அது காசாவினுடைய கடற்பரப்பில் இருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புகைப்படம் இது. மொத்தமாக காசா பகுதிகள் மேல காற்று உச்சமாக வீசக்கூடிய காட்சிகளையும் அங்கிருக்கக்கூடிய கூடாரங்கள் பாதிக்கப்படுகிற காட்சிகளையும் இந்த புகைப்படங்கள் காட்டிக் கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் உள்ளிட்ட அத்தனை பேருமே பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல இந்த கடுமையான குளிர் காரணமாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய முற்றுகை காரணமாகவும் காசாவுக்குள்ள தொடர்ந்தும் இன அழிப்பு தான் நடைபெற்று வருகிறது என்கிற ஒரு முக்கியமான விவகாரத்தை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். குளிர் காரணமாக குழந்தைகள், முதியவர்கள் என்று தொடர்ந்து பல பேர் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். அழிக்கப்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. எனவே காசாவினுடைய அழிவுகளுக்கு மத்தியில் பாரிய நோய் தொற்றுகளும் பரவி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுப்பதற்காக உடனடியாக ரஃபா பார்டர் திறக்கப்பட வேண்டும். இரண்டாம் கட்ட சமாதான உடன்படிக்கைக்கு இஸ்ரேல் முன்வர வேண்டும். இப்படியெல்லாம் வருகிற போதுதான் எங்களுக்கு தேவையான உணவுகள், மருந்துகள், தேவையான பொருட்கள் வருகிற போது காசாவினுடைய அடுத்த கட்டம் மக்களை பாதுகாப்பதற்கு உதவியாக இருக்கும் என்கிற செய்திகளை சொல்லியிருப்பது மாத்திரமல்லாமல், இப்படியே காலம் கடந்தால் கண்டிப்பாக காசாவில் மிகப்பெரியதொரு அழிவு இப்படியான செயல்பாடுகளால் உண்டாகிவிடும். இஸ்ரேல் இதைத்தான் விரும்புகிறது. இத்தனை நாட்களாக யுத்தத்தின் மூலமாக மக்களை கொன்றவர்கள் தற்போது இப்படியான அழிவுகள் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக மக்களை அழிஞ்சிரட்டும் என்கிற நிலையில இருக்கிறாங்க. எனவே அரப் லீக், இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்புகள், அதே போன்று அரபு நாடுகளுடைய மற்ற கூட்டமைப்புகள் எல்லாமே இதிலே நீங்கள் தலையிட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்புல சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாம, காசாவினுடைய சிவில் பாதுகாப்பு அமைச்சு இன்றைக்கு என்ன நடக்கிறது காசாவுக்குள்ள, இந்த வெள்ள பேரனர்த்தம், அதே போன்று புயல் காற்று அனர்த்தம் தொடர்பான ஒரு விரிவான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது தொடர்பாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள்ல காசாவுல இன்னும் படு மோசமான நிலை உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆயிரக்கணக்கான கட்டிடங்கள் இடிந்து விழக்கூடிய நிலையில் இருக்கின்றன என்கிற ஒரு பாரிய பயமான எச்சரிக்கையை சொல்லி இருக்கிறாங்கன்னா, குண்டு போட்டு தகர்க்கப்பட்ட பல கட்டிடங்கள் விழாமல் விழுவதற்கு தயாரான நிலையில் இருக்கும்போது தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மழை சூழல், அதே போன்று பாரிய காற்று அழுத்தம் காரணமாக அந்த கட்டிடங்கள் எல்லாம் இடிந்து விழுகிற போது அந்த பகுதிகளில் வாழுகிற மக்கள் அதனூடாக மரணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சிவில் பாதுகாப்பு அமைச்சு சொல்றது மட்டுமல்லாம, மக்கள் தங்குகிற அத்தனை இடங்களும் மொத்தமாக சேதமடைந்திருக்கிறது. அவர்களால் வாழ்வதற்கு இடமில்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. கடந்த சில மணி நேரங்களுக்குள்ள மட்டுமே கடுமையான குளிர் காரணமாக நூற்றுக்கணக்கான உதவிக்கோரல்கள் எங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன என்று சிவில் பாதுகாப்பு அமைச்சு சொல்கிறது. ஏன்னா செல்போன் மூலமாக எங்களை வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நாங்கள் எப்படி காப்பாத்துறது, எங்களுக்கு காப்பாத்துறதுக்கு என்ன எங்களிடத்தில் இருக்கிறது என்று சிவில் பாதுகாப்பு அமைச்சு கேட்பது மட்டுமல்லாம, அதிகமான தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு குளிர் காரணமாக சிகிச்சை அளிப்பதற்காக மருத்துவர்களை தேடி மருத்துவமனைகளில் குவிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மருத்துவர்கள் மருந்துகளை வழங்குவதற்கான எந்த விதமான மருந்து பொருட்களும் எங்களிடத்தில் இல்லை. எனவே இதற்காகவும் சர்வதேசம் தலையிடுங்கள் என்கிற கோரிக்கையை காசாவினுடைய சிவில் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாம, காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் வீடுகள் இடிந்து விழுந்த காரணத்தினால இன்றைய நாளில் மட்டும் 24 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். குளிரால் இறந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை 7ஆக உயர்ந்திருக்கிறது. குளிர தாங்க முடியாமலே பிள்ளைகள் உயிரிழக்கிற ஒரு நிலை, அவல நிலை காசாவில் ஏற்பட்டிருக்கு. காசா தொடர்பாக வரக்கூடிய வீடியோக்களை நீங்க பார்த்தீங்கன்னா இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறது. வெள்ளம், மழை தண்ணீர் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறது. கூடாரங்கள் அடித்து செல்லப்பட்டு விட்டது. அவர்களால் வாழ்வதற்கு இடமில்லாமல் காற்றிலும் மழையிலும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். வல்ல ரஹ்மானை தவிர அவர்களை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை என்கிற ஒரு நிலை இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய நாளில் வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிகமான தகவல்களில் அத்தியாவசியமான உணவுகள், மருந்துகள் எல்லாவற்றுக்கும் மிகப்பெரியதொரு தட்டுப்பாடு இருக்கிறது. ஏன்னா ரஃபா கடவை மூடப்பட்டிருக்கிறது. அதே போன்று இஸ்ரேல் மெல்ல கொள்ளுகிற ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது. எந்த பொருட்களையும் மருந்துகளையும் உள்ள அனுப்பாம ஒண்ணுமே இல்லாம அந்த மக்கள் செத்து மடியக்கூடிய ஒரு செயற்கையான ஒரு மரணத்தை இஸ்ரேல் உருவாக்கி கொண்டிருக்கிறது. மருந்துகளை ஏற்றிச் செல்லக்கூடிய லாரிகள் உள்ளே நுழைவதற்கு எந்த வழியும் இல்லாமல் இருக்கிறது. எனவே ஆக்கிரமிப்பினுடைய அதிகாரிகள் காசாவினுடைய ரஃபா பார்டரை ஓபன் பண்றதுக்கு சர்வதேச இஸ்லாமிய நாடுகள் தலையிட வேண்டும் என்று சொல்லி காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் கோரிக்கை விடுக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய ஆம்புலன்ஸ் சேவை இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ரஃபா பார்டர்ல மட்டும் 300க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் காத்து கிடக்கின்றன. அதெல்லாம் காசாவுக்கு வர வேண்டிய ஆம்புலன்ஸுகள். இதை எதையுமே இஸ்ரேல் உள்ள அனுமதிக்காம இருக்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் எங்களுக்கு கிடைச்சாதான் மக்களை நாங்கள் காப்பாற்ற முடியும் என்று அவர்களும் தங்களுடைய பங்குக்குண்டான கருத்துக்களை சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் ஐநாவினுடைய காசாவுக்கான ஆணையாளர் இன்றைக்கு ஒரு காட்டமான அறிவிப்பை இது தொடர்பாக வெளியிட்டிருக்கிறார். காசாவில் முழு சர்வதேச உலகமுமே தோல்வி அடைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார் காசாவுக்கான ஐநாவினுடைய ஆணையாளர். பாலஸ்தீன பிரதேசங்களில் அவசர உதவி கிடைக்காவிட்டால் கண்டிப்பாக மக்கள் உயிரிழந்து விடுவார்கள், லட்சக்கணக்கான மக்கள் இதிலேயே மரணிக்கக்கூடும் என்று ஐநாவினுடைய அதிகாரி சொல்வது மட்டுமல்லாமல் காசா ஒப்பந்தத்தினுடைய இரண்டாம் கட்டத்திற்கு நாம் உடனடியாக போக வேண்டும். காசாவில் முழு சர்வதேச சமூகமும் தோல்வி அடைந்திருக்கிறது, இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுங்கள் என்று நாங்கள் முக்கியமான நாடுகளிடத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். பிரச்சனையின் மூல காரணமே இஸ்ரேல் காசாவுக்கு தேவையான உணவுகள் மருந்துகளை அனுமதிக்காமல் ரஃபா பார்டரை மூடி வைத்திருப்பதுதான். எங்களிடத்தில் ஏராளமான உதவிகள் குவிந்து கிடக்கிறது, ஆனால் அதை காசாவுக்கு உள்ள கொண்டு போக முடியலை, இஸ்ரேல் தடுத்து கொண்டே இருக்கிறது. காசா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்களும் நிற்காமல் தொடர்கிறது. எனவே இஸ்ரேல் இந்த அநியாயத்தை உடனடியாக நிறுத்தணும். காசா அப்பாவிகள் இல்லாவிட்டால் கொல்லப்பட்டு விடுவார்கள் என்கிற ஒரு அவசர கடுமையான கவலைக்குரிய அறிவிப்பை காசாவுக்கான ஐநாவினுடைய ஆணையாளர் வெளியிட்டிருக்க கூடிய செய்திகளை நம்ம பார்க்க முடியும். இப்படி மிகப்பெரியதொரு வார்ல லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் படுகாயம் அடைந்து முழு நாடுமே அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இலவசமாக கிடைத்த கூடாரங்களில் வாழ்ந்து வந்தார்கள். அந்த கூடாரங்கள் கூட இல்லாமல் தற்போது அழிந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியும். நம்ம நாட்டில் தித்வா புயல் ஏற்பட்டு என்ன நிலையை நம்ம சந்திச்சோம்ங்கிறது கண்ணுக்கு முன்னாடி தெரியும். நம்ம நாட்டில் அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டது, மற்ற மக்களுடைய உதவிகள் கிடைத்தது, சர்வதேச உதவிகள் கிடைக்கிறது, அதனால கொஞ்சம் மக்கள் மேலே எழும்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. காசாவுக்கு எதுவுமே இல்லாத நிலையில எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம நாட்டுக்கு அந்த வெள்ளம் வந்த ஓரிரு நாட்கள் எப்படி இருந்ததோ இப்படித்தான் காசாவினுடைய முழு நாளும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வல்ல ரஹ்மான் மாத்திரம்தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு நமக்கெல்லாம் தெரியும், ஈரான்ல அடுத்து என்ன நடக்கும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்கு மத்தியில சர்வதேச உலகமும் ஒரு பார்வையை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல ஈரானுக்குள்ள இன்டர்நெட்டை ஈரான் அரசாங்கம் தடை செய்து வைத்திருக்கிறது, பேன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அந்த இன்டர்நெட்டை பயன்படுத்தி கொண்டுதான் மக்களை தூண்டி விடுகிறார்கள். அமெரிக்க அதிபர் உள்ளிட்ட அமெரிக்காவுடைய CIA, இஸ்ரேலுடைய மொசாத் எல்லாமே களமிறங்கி அங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது ஈரானை நாசமாக்கிறணுங்கிறது அவர்களுடைய தேவையாக இருக்கக்கூடிய நேரத்தில் அங்க இன்டர்நெட் பயன்பாட்டில் இல்லாத விதத்தில் இன்டர்நெட்டை ஆஃப் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட். இந்த நேரத்தில் தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்ணார்னா, தன்னுடைய சண்டை பிடித்த நண்பர் எலான் மாஸ்க் இடத்துல திரும்ப ஒரு கோரிக்கையை வச்சார். எலான் மாஸ்க் இடத்துல தான் ஸ்டார்லிங்க் இருக்குது. எலான் மாஸ்க் தான் ஸ்டார்லிங்கினுடைய ஓனராக இருக்கிறாரு. ஸ்டார்லிங்கை பொறுத்தவரையில சேட்டலைட் மூலமாக இணையதள வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய சிஸ்டத்தை தான் எலான் மாஸ்க் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால உடனடியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, எலான் மாஸ்க் கிட்ட பேசி, நீங்க எப்படியாவது ஈரானுக்கு இன்டர்நெட் கொடுங்க, ஈரான் மக்கள் மேல இவ்வளவு பாசம்னு பாத்தீங்களா, ஏன்னா ஈரான் மக்கள் இன்டர்நெட் இல்லாம இருக்கிறாங்க, கவர்மெண்ட் அதை தடுத்துருச்சு, நீங்க இன்டர்நெட்டை கொடுங்க. இதே மாதிரி ஏன் காசாவில் இன்டர்நெட்டை கொடுக்க முடியல? இதே மாதிரி ஏன் காசா மக்களுக்கு உதவ முடியல? இஸ்ரேல் போட்டு அவ்வளவு குண்டுகளை காசாவுல போடுகிற நேரத்தில் ஏன் அமெரிக்காவுல தடுக்க முடியல? அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, ஈரானை நாசமாக்கணும், அவ்வளவுதான். ஈரான் மக்கள் மேல எந்த பாசமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஈரான் கட்டுப்பாட்டுக்கு வரவில்லை என்று சொன்னால், மக்களை மீண்டும் மீண்டும் கொன்றால் நாங்க வந்து உள்ள இறங்கி ஈரான் மக்களுக்காக ஈரான் அரசு மேல தாக்குதல் நடத்துவோம்ங்கிறாங்க. ஈரான் அரசுல மேல தாக்குதல் நடத்துறேன்னா அது எப்படி? ஈரான் அரசுங்கிறது மட்டும் தனித்தனியா இருக்குமா? அப்பவும் ஈரானுடைய மக்கள் தானே கொல்லப்பட போறாங்க. இதை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க? இதை தெரியாத சில நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சில பேர் அறிஞர்கள், பேரறிஞர்கள் சொல்லக்கூடிய கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இந்த சவுதி அரேபியாவில் இருக்கிறது அவங்களுக்கே ஜால்ரா அடிக்கிறாங்க. இது முகமது பின் சல்மான் அவங்கள பாப்பாங்களாண்டே தெரியாது. சும்மா தமிழில் உட்காந்துக்கிட்டு ஃபேஸ்புக்கில் என்ன செய்யறதுன்னு கேட்டா, ஈரான்ல 500க்கும் மேற்பட்டவங்க கொல்லப்பட்டுட்டாங்க, ஈரான் மக்கள் பாவம், அவங்கள வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. யமன்ல வந்து கொல்லப்படுறதுலாம் டம்மிகளா, பொம்மைகளா? அப்ப யமன்ல சவுதி அவ்வளவு தாக்குதல் நடந்தது, அப்ப யாருமே குதிக்கலையே. அல்லது சூடான்ல நடக்கக்கூடியதுக்கு யாருமே குதிக்கலையே. அதனை ஈரானுக்கு மட்டும் அவ்வளவு பாசம் வருது எல்லாருக்குமே. என்ன காரணம்னா ஈரான் கவர்மெண்ட்டை நாசமாக்கணும். இன்னைக்கு திட்ட தெளிவா ஈரானை பற்றி மிகச்சரியான புரிதலை கத்தார் வெளிப்படுத்தி இருக்கிறது. கத்தாருடைய அதிபர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாருன்னா, ஈரான் மேல கை வைக்கிறத அமெரிக்கா நிறுத்திவிட வேண்டும். ஈரானுக்குள்ள தாக்குதல் நடத்தினீங்கன்னு சொன்னா மொத்தமாகவே மத்திய கிழக்கே நாசமா போயிடும். முழு மத்திய கிழக்கையுமே நீங்க நாசமாக்குறதுக்கு சமனது. ஏன்னா ஈரான் மீதான உங்களுடைய தாக்குதல் முழு மத்திய கிழக்குக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். ஈரானுடைய ப்ராக்சிஸ் இருக்கிறாங்க, ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறாங்க, மற்ற மற்ற அமைப்பு இருக்குது, எல்லாமே சேர்ந்து எல்லாருக்கும் மாறி மாறி அடிக்கும் போது முழு மத்திய கிழக்குமே நாசமா போயிடும். அது இல்லாம ஹொர்முஸ் நீர்நிலை பகுதிகளில் ஈரான் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டான்னு சொன்னா எல்லா அரபு நாடுகளுடைய பிசினஸும் ஒட்டுமொத்தமா நாசமா போயிடும். எனவே அமெரிக்கா கை வைப்பதை நிறுத்தணும்னு சொல்லி கத்தர் அதிபர் மிக தெளிவாக புரிதலோடு அறிவிப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய சூழல்ல ஸ்டார்லிங்கை பயன்படுத்தி எப்படியாவது நீங்க ஈரானுக்குள்ள இன்டர்நெட்டை கொடுங்க என்று சொல்லி எலான் மாஸ்க்ல அமெரிக்க அதிபர் கேட்டிருந்தார். அவரும் உடனே நம்மகிட்ட அதிபர் கேட்டுட்டார், நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லி ஈரானுக்கு இன்டர்நெட் கொடுக்கறதுக்காக ஸ்டார்லிங்க் தயாராகி இன்டர்நெட்டுக்கு ஏற்பாடு பண்ணினாங்க. அதுக்கும் ஆல்ரெடி அவன் ப்ரிப்பேர் ஆகி இருந்திருக்கிறான். ஈரானை எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கேட்டா ஏதோ கூமுட்ட பயல்வன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ப்ரிப்பேரா இருந்திருக்கிறாங்க. கரெக்டா கொண்டு போய் ராணுவ ஜாமரை கொண்டு போய் வச்சு ஸ்டார்லிங்கே கிடைக்காம பண்ணிட்டாங்க. ஸ்டார்லிங்கையே தடுக்கிற அளவுக்கு இது இதுவரைக்கும் நடக்கல. மற்ற இடங்களுக்கெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டார்லிங்க் ஏன்னா வெனிசுவேலாவில் இதே நிலைமை வந்துச்சு. வெனிசுவேலாவுக்கு உடனே என்ன பண்ணாருன்னு கேட்டா மாஸ்க்கு ஸ்டார்லிங்கை கொடுத்தாரு. ஸ்டார்லிங்கினூடாக அவங்களுக்கு இணையதளம் கிடைச்சது. இப்படி எல்லா நாட்டுக்கும் கொடுத்தாங்க. ஆனா ஈரானுக்குள்ள கொடுக்க போனாங்க, அவங்க ஜாமரை வச்சு மொத்தமாகவே அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒண்ணுமே பண்ண முடியாத சூழல் ஆயிடுச்சு. எனவே உள்ளுக்குள்ள அவங்க புரட்சியை உண்டாக்குறதுக்கு அல்லது கிளர்ச்சியை உண்டாக்குறதுக்கு, ஈரான் அரசாங்கத்தை நாசமாக்குறதுக்கு இதை பயன்படுத்த பார்த்தாங்க. அதை ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு சூழலாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஈரானோட பிசினஸ் பண்ணக்கூடிய நாடுகள் மேல 25% வரி விதிப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. டாரிஃப் போடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஈரானுடைய மொத்த வருமானத்தை நாசமாக்குறதுக்கு இந்த நேரத்தில் இப்படி ஒரு அறிவிப்பு போட்டா உன் நாட்டில் என்ன பார்ப்பாங்கன்னா, இன்னும் இன்னும் இதே அரசாங்கம் இருந்துச்சுன்னு சொன்னா மொத்தமாக நம்ம நாட்டுக்கு ஒன்றும் கிடைக்காது, எனவே வந்து இன்னும் கிளர்ச்சி பண்ணுவோம்னு சொல்லி அதை கிளப்பி விடுறதுக்காக தான் இந்த அறிவிப்புகளை பண்றது. இதுல என்ன விஷயம்னு கேட்டா, ஈரானோட பிசினஸ் பண்ணுகிற நாடுகள்ல மிக நம்பர் 1ல இருக்கக்கூடிய நாடு சீனா. இந்தியாலாம் இருக்கிறாங்க, பட் முதல்ல இருக்கக்கூடிய நாடு வந்து சீனா. ஈரானுடைய எண்ணெயில 80% எண்ணெயை சீனா தான் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க என்கிற நிலையில சீனாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக மாறிவிடும்ங்கிற காரணத்தினால சீனா உடனடியாகவே ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க இதை மீண்டும் மீள்பரிசீலனை செய்ய வேண்டி வரும், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, இது சர்வதேச அளவில் எல்லா நாடுகளுக்கும் மிகப்பெரிய சங்கடத்தை உண்டாக்கிறோம் என்று சொல்லி சீனா அதற்கு பதில் சொல்லி இருக்கிறது. ஏன்னா சீனாவுக்கு தான் கூடுதலாக எண்ணெயை விற்கிறாங்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு டேரிஃப் அவங்க போடுவதற்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனா இந்த நடைமுறைக்கு இதை கொண்டு வந்திருக்கிறது அமெரிக்கா உடனடியாக. ஆனா இது தொடர்பான எந்த ஆவணங்களோ இது எப்ப எப்படி ஆகும்ங்கிற அந்த முழு விவரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்று அல் ஜசீரா தன்னுடைய அறிவிப்புல சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம காண முடிகிற அதே நேரத்தில் ஈரான் 2022 உலக வங்கியினுடைய கணிப்பு பிரகாரம் உலகம் முழுவதும் 147 நாடுகளோடு தன்னுடைய பிசினஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே அமெரிக்கா இந்த டேரிஃபை போட்டு நீங்க ஈரானோட பிசினஸ் பண்ணினீங்கன்னா எங்க நாட்டுக்கு நீங்க எதையாவது ஏற்றுமதி பண்றதா இருந்தா 25% உங்களுக்கு நாங்க வரி எக்ஸ்ட்ரா விதிப்போம் என்று சொல்லி தங்க நாட்டோட அவங்க பிசினஸை வச்சுக்கிறதுக்காகவும் ஈரானோட பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த ஏற்பாட்டை பண்ணி இருக்கிறாங்கிற ஒரு நிலையில ஈரான் மேல தாக்குதல் நடத்துவோம் என்று திரும்ப திரும்ப அமெரிக்கா சொல்கிறது. குறிப்பாக அமெரிக்கா ராணுவ தாக்குதலுக்கு ரொம்ப பிரிப்பரேஷனோட இருக்கிறதாக இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் 20 வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில பார்க்க முடிகிறது. உடனடி தாக்குதலுக்கு அவங்க தயாராக இருக்கிற அதே நேரத்தில் அப்படி தாக்குதல் நடத்தினால் பதில் தாக்குதலுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஈரானும் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. எனவே அப்படி ஒரு தாக்குதல் வந்தால் கத்தாருடைய அதிபர் சொன்னது போல் அது மத்திய கிழக்குக்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக கேடாக வந்து முடிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் ஆசைப்படுற மாதிரி ஈரான் மட்டும்தான் நாசமா போயிரும், ஷியாக்கள் நாசமாயிருவாங்கன்னு நினைக்கிறாங்களே. இந்த இடத்துல ஷியான்னு பார்க்கறதா அவனை மனுஷன் பார்க்கறதா? இந்த இடத்துல அந்த நாடு இருக்கணுமா வேணாமா, அந்த நாடு இருக்கிறதுனால காசா மக்களுக்கு என்ன லாபம் நஷ்டம் இதை பார்க்கறதா, நீ ஷியாக்காரன் மட்டும் பார்க்கறதா? அந்த மாதிரி கோணத்தில் பார்க்கறவங்க தான் இது என்ன பண்றாங்கன்னு கேட்டா அடிச்சிடணும் நாசமாக்கிறேன்னு நினைக்கிறாங்க. இதே மாதிரி தான் ஈராக்ல சதாமுக்கு கொஞ்சம் பேர் நினைச்சாங்க, ஆப்கானிஸ்தான்ல நினைச்சாங்க. அடுத்தவர்கள் அழிக்கப்படுகிறார், அமெரிக்கா குண்டு போடுதுன்னா அங்க பொதுமக்கள் செத்து போவாங்களே, பொதுமக்களுடைய உயிர் அங்கே இருக்குது, இதையெல்லாம் நம்ம கற்பனை யோசிச்சு பார்க்கறது கிடையாதா? என்னன்னா எவன் போட்டாலும் சரி என்ன நடந்தாலும் சரி நமக்கு பிடிக்காதவன் அழியணும். இது இங்க தான் தீவிரவாதமே தலைக்குது. தனக்கு பிடிக்காதவன் அழியணும் என்று நினைக்கிற இந்த மனோபக்குவத்தை முதல்ல இல்லாமலாக்கணும். ஆச்சரியமா இருக்கு என்னன்னா, சில பொழுதுகளை நாங்கள் குரான் ஹதீஸ் படிச்சிருக்கிறோம்னு சொல்லக்கூடியவங்களே கூமுட்டுத்தனமா இந்த மாதிரி எழுதுறாங்க. எவ்வளவு ஒரு மோசமான ஒரு எண்ணமாக இருக்கும் அது. தனக்கொத்தனை பிடிக்கலன்னா அவனை எப்படி கருத்தோட கருத்தாக எதிர்கொள்றதுங்கிறத மட்டும் தான் நம்ம நினைக்கணும். அதை விட்டு போட்டு அமெரிக்காவாவது குண்டு போட்டு அழிச்சிடட்டும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான ஒரு நிலையா இருக்கும். எனவே ஈரான் மீதான அமெரிக்காவுடைய தாக்குதல் என்பது மத்திய கிழக்குக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறிவிடும் என்பதை கத்தருடைய அதிபர் சொன்னது மிக தெளிவான ஒரு விவகாரமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறார். அதே நேரத்தில் ஈஜிப்ட், லெபனான், ஜோர்டான் ஆகிய நாடுகளில் தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முஸ்லிம் பிரதர்ஹுட், இஸ்லாமிய சகோதரத்துவ அமைப்பு என்று சொல்லுவாங்க. இந்த முஸ்லிம் பிரதர்ஹுட் அமைப்புக்கு அமெரிக்காவும் தடை விதிப்பதாகவும் அவர்களை பயங்கரவாத பட்டியலில் இணைப்பதாகவும் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். எனவே முஸ்லிம் பிரதர்ஹுட்டுக்கு அமெரிக்கா இன்றைக்கு பயங்கரவாத பட்டியலில் இணைத்திருக்கிறது என்கிற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் இந்த இன்னல்கள் எல்லாம் நீங்கி நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புகிற அதே நேரம் தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், ஒருவரை ஒருவர் அழித்துக் கொள்ளுகிற இன்னொருவரை அழித்து நாசமாக்குகிற இந்த மனோபக்குவம் இல்லாதொழிந்து அனைவரும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழுகிற பூ உலகு திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.